அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஜனவரி மாதத்தின் 18ஆம் தேதி, தை மாதத்தின் 5ஆம் தேதி நிறைஞ்ச சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமைங்கிறது பெருமாள் வழிபாட்டிற்கும் ஆஞ்சநேயர் வழிபாட்டிற்கும் சனீஸ்வரர் வழிபாட்டிற்கும் உகந்த ஒரு நாளாக கருதப்படுதுங்க. மேலும் இந்த நாளை சிறப்பு சேர்க்கும் விதமாக வாராகி அம்மனுடைய வழிபாட்டிற்குரிய தேய்பிறை பஞ்சமி திதியானது இன்னைக்கு இருக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இந்த பஞ்சமி திதியானது தை மாதத்தின் 5ஆம் தேதியில் வந்திருக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பஞ்சமி திதிங்கிறதே அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய 5வது திதி தான். வாராகி அம்மன் அப்படிங்கிறவங்க சப்த கன்னியர்களில் 5வதாக இருக்கக்கூடிய அம்மன். அற்புதமான சேர்க்கையாக வந்து இந்த நாள் வந்து நமக்கு அமைஞ்சிருக்கு. ஏற்கனவே நம்ம சேனலில் இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் எந்த மாதிரி வழிபாடு செஞ்சோம் அல்லது எந்த மாதிரி பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், நோய்கள் எல்லாம் தீர்ந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து மொத்தம் 3 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேங்க. செய்யறதுக்கு ரொம்ப ரொம்ப சிம்பிளான பரிகாரங்கள் தான் அதில் வந்து நான் சொல்லியிருப்பேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு உடனடி பண தேவை வந்து இருக்கும். அதாவது ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டு வந்து இப்போவே நம்ம கையில் இருந்துச்சு அப்படின்னா தான் ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை வந்து நம்ம சமாளிக்க முடியும் அப்படிங்கிற சூழல் வந்து இருக்கும். அவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற வகையில் 3 வார்த்தை மட்டும் ஒரு குறிப்பிட்ட முறையில் எழுதுனா போதும், நிச்சயமாக அந்த பண தேவை வந்து பூர்த்தி ஆகும் என்பது குறித்தும் காலையில் ஒரு பதிவில் வந்து கொடுத்துருந்தேன். இது வரைக்கும் நீங்கள் இந்த 3 வீடியோவையும் பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் அந்த வீடியோக்களினுடைய லிங்கை நான் கொடுக்குறேன். மறக்காமல் செக் பண்ணி பார்த்து அதில் உங்களுக்கு எது வந்து செய்வதற்கு வசதிப்படுதோ அதை செஞ்சு பலனடையுங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இது எதற்கான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிலருக்கு வாழ்க்கையில் எதெடுத்தாலும் தோல்வியாக இருக்கும். அதாவது ஒரு ஜான் ஏறுனாங்க அப்படின்னா 10 அடி கீழே சறுக்கி விழுவாங்க. எதை தொட்டாலும் அதில் வந்து ஏதாவது ஒரு தடைகள், தடுமாற்றங்கள், இந்த மாதிரி வந்து வாழ்க்கையே விரக்தி ஆயிரும். இனிமேல் நான் எதுவுமே செய்யலப்போ அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்து தள்ளப்படுவாங்க. இன்னும் ஒரு சில பேருக்கு எத்தனை வழிபாடு செஞ்சாலும் பரிகாரங்கள் செஞ்சாலும் அந்த பண கஷ்டம் அப்படிங்கிறது தீராமையே வந்து இருக்கும். இவங்களுக்கெல்லாம் யூஸ் ஆகிற வகையில் தான் இப்போ நான் சொல்ல போகிற பரிகாரம் வந்து இருக்க போகுது. இது நீங்கள் செய்வதன் மூலமாக இனி நீங்கள் எந்த செயல் எடுத்தாலும் அதில் நிச்சயம் உங்களுக்கே வந்து வெற்றி கிடைக்கும், புது ஆரம்பம் கிடைக்கும், நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். அதிரடியான ஏதாவது ஒரு ராஜயோகம், விபரீத ராஜயோகம் அப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கரெக்டாக சொல்லணுன்னா திடீர் அதிர்ஷ்ட காற்று வீசும் அப்படின்னே வந்து சொல்லலாம். சரி, இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் வேணும், நல்ல ஒரு பண தேவை வந்து பூர்த்தி ஆகணும், வீட்டில் எப்போதுமே செல்வ நிலை வந்து உயரணும், அல்ல அல்ல குறையாமல் பணம் பெருகணும் அப்படின்னு நினைக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இது செய்யறதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னாலும் தாராளமாக செய்யலாம். இந்த பதிவில் உங்களுக்கு நான் இப்போ பொங்கல் லீவுக்கு நிறைய பேர் வந்து ஊருக்கு போயிருப்பீங்க, ஒரு சிலர் வந்து இன்னும் திரும்பி வராமல் இருப்பீங்க. அப்போது சொந்தக்காரங்க வீட்லேயோ அம்மா வீட்லேயோ இருந்தால் இந்த நாளில் இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது குறித்தும், இப்போ உங்கள் வீட்டில் தான் இருக்கீங்க அப்படிங்கும்போது எப்படி செய்யணும் என்பது குறித்தும் ரெண்டு விதமான மெத்தடையும் இதே பதிவுலேயே வந்துட்டு நான் சொல்லிடுறேன். உங்கள் சூழ்நிலைக்கு எது வந்து ஒத்து வருதோ அது போல் நீங்கள் தேர்வு செஞ்சு இந்த பரிகாரத்தை செஞ்சு பலனடையுங்க. சரி, இதுக்கு எந்த ரூல்ஸும் இல்லைன்னு சொல்லியாச்சு. டைமிங் ஏதாவது பார்த்து தான் செய்யணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் எதுவும் டைமிங்லாம் நீங்கள் பார்க்க தேவையில்லை. இருந்தாலும் உங்கள் மனசுக்காக வந்துட்டு சொல்கிறேன், நீங்கள் வந்து ராகு காலம் யமகண்டத்தை வந்து தவிர்த்துருங்க. இப்போ ராகு காலங்கிறது காலையில் 9 மணிலேருந்து 10:30 அப்படிங்கும்போது முடிஞ்சிருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா யமகண்ட நேரம் வந்து மதியம் 1:30லேருந்து 3 மணி வரைக்கும் இருக்குது. அந்த நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. எத்தனை மணி வரைக்கும் செய்யலான்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி இரவு 12 மணிக்குள்ளே எப்போ நீங்கள் செஞ்சீங்கனாலும் நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, முதல்ல நம்ம வீட்டில் இருந்து இந்த பரிகாரத்தை எப்படி செய்யணும் அப்படிங்கிறது வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு 5 ரூபாய் நாணயம் வந்து தேவைப்படுது. இந்த 5 ரூபாய் அப்படிங்கிறது குபேரருக்கு உரியது. மேலும் நல்ல ஒரு பணவசியத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய நாணயம் அப்படின்னே வந்து சொல்லலாம். பரிகாரத்துக்கு பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த காசை சுத்தமான மஞ்சள் தண்ணீர்லேயோ அல்லது தண்ணீர்லேயோ கழுவி நல்லா வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. இன்றைக்கி பஞ்சமி திதியாக இருக்கிறதுனால இந்த 5 ரூபாயை நம்ம பரிகாரத்துக்கு பயன்படுத்தினோம்னா நம்மளுக்கு உடனடி பலன் வந்து கிடைக்கும். அதுக்காக இது வந்து நம்ம எடுத்துக்கிறோம். இப்போ வந்து நல்லா வந்து தொடச்சிக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்கு வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. இந்த ரெண்டு கலர் தவிர வேறு எந்த கலரையும் நீங்கள் எடுத்துக்காதீங்க. இது ரெண்டும் தான் நல்ல ஒரு ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது 5 5 கடுகு வந்து தேவைப்படுது. இந்த கடுகு வச்சு நம்ம சனிக்கிழமை நாளில் எந்த பரிகாரம் செஞ்சோம்னாலும் நிச்சயமாக வந்து நமக்கு உடனடி பலன் தரும் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய சேனல்லையே நிறைய கடுகு பரிகாரங்கள் சனிக்கிழமை நாளில் வந்துட்டு நான் செய்ய சொல்லி போட்டிருப்பேன். டைம் கிடைக்கும் போது நீங்கள் அதையும் கூட பார்த்து செய்யலாம். நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். 5 கடுகு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. புதுசாக வாங்கணுன்ட்டுலாம் அவசியம் இல்லை. நம்ம வீட்டு சமையலறையில் இருக்கிறதையே நீங்கள் 5ங்கிற எண்ணிக்கையில் வந்து எடுத்துக்கோங்க.
இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எடுத்துகிட்டு வீட்டில் அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. யாருக்கிட்டேயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. மனசை நல்லா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. மூச்சை நல்லா ஆழமாக இழுத்து விடுங்க. தேவைப்பட்டுச்சு அப்படின்னா தண்ணீர் வந்து குடிங்க. அதன் பிறகு கிழக்கு பக்கம், அதாவது ஈஸ்ட் ஃபேஸ் பண்ண மாதிரியோ அல்லது நார்த் ஃபேஸ் பண்ண மாதிரியோ வடக்கு பார்த்த மாதிரியோ நீங்கள் உட்காந்துக்கோங்க. அதன் பிறகு உங்கள் கையில் இந்த 5 கடுகையும் வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. இடது கையில் வந்து வச்சுக்கோங்க. அடுத்த 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இந்த 5 ரூபாய் நாணயத்தில் இப்போ நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ரூன் சிம்பிளில் டகாஸ் அப்படிங்கிற சிம்பிளை பற்றினது. பழமையான ஒரு சிம்பிள் அப்படின்னு சொல்லலாம். நம்மளுடைய முன்னேற்றத்துக்கு என்னென்னவெல்லாம் வேணுமோ அது எல்லாத்தையுமே கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான சிம்பிள் அப்படின்னு வந்து சொல்லலாம். டக்காஸ் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ இந்த சிம்பிளை பார்த்து பொறுமையாக நீங்கள் இந்த 5 ரூபாய் நாணயத்தில் வந்துட்டு வரைஞ்சிக்கோங்க. அடுத்ததாக உங்கள் இடது கையில், அதாவது லெஃப்ட் ஹேண்டில் இந்த கடுகு வச்சுக்க சொன்னேன் இல்லையா, இதுக்கு பக்கத்துலேயே இந்த 5 ரூபாய் நாணயத்தையும் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு கண்களை மூடி உங்களை தேடி பணம் வர மாதிரியும், நீங்கள் எதுக்காக இந்த பரிகாரம் செய்கிறீங்களோ அது சக்ஸஸ் ஆன மாதிரியும் நீங்கள் கற்பனை பண்ணிக்கோங்க. இல்லைன்னா வாய் விட்டு கூட நீங்கள் சொல்லலாம். இப்போ வேறு ஏதாவது ஒரு காரணத்துக்காக சொல்கிறீங்கும்போது அது நடந்து முடிச்சிட்ட மாதிரி சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு பணம் வந்து உங்களுக்கு இவ்வளவு தேவைப்படுது அப்படிங்கும்போது என்னிடம் 5 லட்சம் பணம் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொல்லலாம். இப்போ வேலைக்காக செய்கிறீங்கும்போது எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அதாவது நடந்து முடிச்சிட்ட மாதிரி நீங்கள் வந்து சொல்லணும். எவ்வளவு நேரம் சொல்லணுன்ட்டெல்லாம் கணக்கு கிடையாது. எவ்வளவு நேரம் வேணாலும் நீங்கள் சொல்லலாம். சொல்லி முடித்த பிறகு இது நல்லா வந்து எனர்ஜைஸ் ஆயிரும். அதன் பிறகு இந்த 5 ரூபாய் காசு இருக்குது இல்லையா, அது கூடவே 5 கடுகையும் வச்சுருக்கோம் இல்லையா, இதை வந்து நம்மளுடைய சமையலறையில் ஆல்ரெடி நம்ம கடுகு எந்த டப்பாவில் போட்டு வச்சுருக்கிறோமோ அதே டப்பாக்குள்ளாரையே நீங்கள் போட்டு மறைச்சி வச்சிடணும். அதாவது 5 ரூபாய் நாணயம் அந்த கடுகுக்குள்ளே நல்லா மறைஞ்சிருக்கிற மாதிரி நீங்கள் வந்து வச்சிடணும். இதை நீங்கள் மாற்றணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. இது அப்படியே வந்து இருந்துட்டு போட்டும். அப்படி எப்போவாவது மாற்றணும்னு நினச்சிங்கன்னா வேணால் இந்த பழைய 5 ரூபாய் நாணயத்தை ஏதாவது மங்கள பொருட்கள் வாங்குறதுக்கு பயன்படுத்திட்டு இதே போல் ஒரு சனிக்கிழமை நாளில் இந்த பரிகாரத்தையே நீங்கள் செஞ்சு மறுபடி கடுகு டப்பாக்குள்ளே போட்டு வைக்கிறது சிறப்பு. சரி, அடுத்ததாக நாங்கள் எங்கள் ஊரில் இல்லை, அம்மாவுடைய வீட்டில் இருக்கோம், சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கிறோம், அவங்கெல்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்கிறேன்னு சொன்னேன் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் இதே மாதிரியே க்ரீன் கலர் ரெட் கலர் பேனை எடுத்துக்கோங்க. 5 ரூபாய் காசையும் வந்துட்டு எடுத்துக்கோங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையினுடைய இந்த கட்டை விரலுக்கு கீழே உள்ள பகுதி பார்த்திங்கன்னா சுக்கரமேட்டு பகுதி அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த சுக்கரமேட்டு பகுதியில் இப்போ நம்ம முன்ன பார்த்தோம் இல்லையா, அதே டக்கா சிம்பிள் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சிக்கிறீங்க. அதே போல் காசுலேயும் வந்து வரைஞ்சிக்கிறீங்க. இப்போ இந்த சிம்பிள் மேலே அந்த காசை வச்சுக்கோங்க. இது எல்லாமே உங்களுடைய லெஃப்ட் ஹேண்டில் இருக்கும். இப்போ ரைட் ஹேண்டை வச்சு நீங்கள் மூடிட்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ட்டு, அதையே வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்லி முடித்த பிறகு இந்த காசை வந்து உங்களுடைய பணம் வைக்கக்கூடிய இடத்துல உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ வந்துட்டு நீங்கள் வச்சுக்கோங்க. கையில் இருக்கிற இந்த சிம்பிளானது நீங்கள் வந்து எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை வந்து நாள் முழுக்க பாருங்கள். நடுவில் வேலை செய்யும்போது அழிஞ்சிருச்சு அப்படிங்கும்போது திரும்ப ஒரு முறை கூட நீங்கள் இதைய வரைஞ்சிக்கோங்க. அற்புதமான பலன் தரக்கூடிய இந்த பரிகாரத்தை எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.